மரணமே காணாத நெல்கட்டான் சிவல் தந்த மாமன்னர் புலித்தேவரை வணங்கி இந்த வீடியோ பதிவு செய்கின்றேன். 2 நாட்கள் முன்பாக நெல்லையில் ஒரு படுகொலை செய்யப்பட்ட ஒரு மாணவர், கொலை தீர்வாகாது, அந்த கொலை ஈடுபட்ட அந்த மாணவனும் உடனடியாக காவல் நிலையத்திலே சரண்டராக இருக்கின்றார். அந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுகின்ற வேளையிலே பாதிக்கப்பட்ட மாணவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் நெருக்கடியின் காரணமாக காவல் உதவி ஆய்வாளராக பணிபுரிகின்ற சரவணன், கிருஷ்ணகுமாரி, அந்த மாணவனுடைய தந்தை இருவரையும் இந்த கொலை வழக்கில் சேர்த்திருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? கொலை செய்த மாணவன் உடனடியாக காவல் நிலையத்தில் சரண்டராகிவிட்டான். அவன் ஓடி ஒளியவில்லை. அவள் தந்தை இருவரும் காவல்துறையில் பணிபுரிகின்றார்கள். எந்த தாய் தந்தையாவது தன் மகனை அருவாளை கொடுத்து வெட்டு என்று சொல்வார்களா? இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் மிகவும் நேர்மையாகவும் பல தீவிரமான வழக்குகளை கவனத்துடன் கையாளக்கூடியவர். அவர் இருக்கின்ற இந்த நேரத்திலே இதே போன்ற வழக்குகளை பதிவு செய்தால் காவல் நிலையத்தில் பணிபுரிகின்ற மற்ற காவலுடைய நிலைமையை யோசித்து பார்க்க வேண்டும். தேவர் சமுதாயம் என்றாலே ஒரு பார்வை பார்க்கப்படுகின்ற அரசாங்கமும் இதே போலதான் வீரபத்ரன் அன்பு தம்பி மேலமுன்னீர்பள்ளத்தில் படுகொலை செய்யப்பட்டார். மேல கருங்குளத்தில் அதேபோல் அன்பு தம்பி மணிகண்டன் படுகொலை செய்யப்பட்டார். மேலச்செவல் ஊரிலே தம்பி அன்புக்குரிய சகோதரர் விஜயகுமார் படுகொலை செய்யப்பட்டார். இவர்களுக்கெல்லாம் இதுவரை நீதியும் நிதியும் அரசாங்கம் வழங்கவில்லை. இது எந்த மனப்போக்கத்தை இந்த அரசாங்கம் காட்டுகிறது? எங்க தேவர் சமுதாயத்துக்கு ஒரு நீதி, மாற்று சமுதாயத்துக்கு ஒரு நீதியா? இதில் எங்கே ஆணவ கொலை வருகின்றது? இருவரும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். தன் அக்காளுடன் பேசக்கூடாது என்று அந்த இளைஞர் சொல்லுகின்றார். அதிலே வாக்குவாதமாய் அதிலே ஒரு கொலையாக முடிகின்றது தவிர இதில் எந்த விதமான பாகுபாடு கொலையும் ஆணவ கொலைக்கு வாய்ப்பே இல்லை. ஆணவ கொலை என்பது முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் ஒருபோதும் ஒரு நேரடியான மோதல் இதில் ஏற்படவே இல்லை. எப்பொழுதும் நாங்கள் ஈடுபடுவதும் இல்லை. இரு சமூக மக்களும் நல்லுறவில் வாழ்ந்து கொண்டு வருகின்ற வேளையில் மிகப்பெரிய ஒரு ஆணவ கொலையாக மீடியாக்களில் காமிக்கப்படுகின்ற நெல்லையை மிகப்பெரிய கலவர பூமியாக தொலைக்காட்சிகளிலே போடுகிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். தயவு கூர்ந்து மாநகர காவல் ஆணையர் அவர்கள் உடனடியாக 2 காவல் ஆய்வாளர்கள் மீது போடப்பட்ட கொலை வழக்கை ரத்து செய்ய வேண்டும். அவர்களுடைய சஸ்பெண்டை ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது வருகின்ற வியாழக்கிழமை எனது தலைமையில் காவல் ஆணையர்களை சந்தித்து அனைத்து முக்குலத்தோர் தலைவர்கள் அழைத்து மனு அளிக்க இருக்கின்றோம். இதே போன்ற இதுகளை இதிலே முளையிலே கிள்ளி ஏறப்பட வேண்டும் இதெல்லாம் என்பதை எங்களுடைய கருத்து. இதை ஜாதி ரீதியாக பார்க்காதீர்கள், இரு குடும்பத்திற்கு உள்ள பிரச்சனை என்றுதான் பார்க்க வேண்டும் என்பதை என்ன போன்ற கருத்து. கொலை ஒரு காலமும் தீர்வாகாது. கொலையை ஒருபோதும் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் ஆதரிக்காது. அது தப்பில் ஈடுபட்ட மாணவன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள். அதை விட்டுவிட்டு இவர்கள் தந்தையர் இருவர் மீதும் கொலை வழக்கை நீங்கள் பதிவு செய்தீர்கள் சொன்னால், ஒரு அழுத்தத்தின் காரணமாக போராட்டத்தின் காரணமாக நீங்கள் வழக்குகளை பதிவு செய்தீர்கள் சொன்னால், வருங்காலத்தில் இதே போன்ற சம்பவம் மாற்று சமுதாயத்தில் ஈடுபட்டால் அதை நாங்கள் யாரெல்லாம் சேர்க்க சொல்ல அந்த சூழலை எங்களை ஏற்படுத்தி விடாதீர்கள். அதெல்லாம் நாங்கள் சொல்ல வரவில்லை, அதை சொல்ல வைத்து விடாதீர்கள் என்பதை எங்களுடைய கருத்தாக, அது என்னுடைய கருத்தாக இதை பதிவு செய்கின்றேன். உடனடியாக தமிழக அரசும் மாநகர காவலர் நெல்லை அவர்களும் உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.